நீங்க ஒரு ஏக்கருக்கு பொட்டாஷ் போடுறாங்க தானே?
ஆமா.
அந்த பொட்டாஷ் போடுறதுக்கு பதிலா இதை வந்து தயார் பண்ணா போதும்.
போதும்.
கரெக்ட்டுங்களா? இதுல என்ன ரொம்ப எளிமையான விஷயம் தான் எல்லாமே. இது பாருங்க, இதுல ஒண்ணா இருக்குது தேங்காயை வந்து இந்த மாதிரி அரைச்சிருக்காங்க. கரெக்டா? ரொம்ப எளிமையான விஷயம் தான் அது. தேங்காயை
அரைச்சிருக்காங்க.
வெல்லத்தை இந்த மாதிரி பொடியா வச்சிருக்காங்க.
பொடியா வச்சிருக்காங்க.
அவ்வளவுதான். வாழைப்பழம் இந்த மாதிரி நல்லா கனிஞ்ச பழமா இருக்கணும். சரியா? தோல் உரிச்சு ரொம்ப கனிஞ்ச பழமா இருக்கணும். தயிர் வந்து இருக்கு. இது யாருக்கும் தெரியாத பொருள், கிடைக்காத பொருளா?
கிடைக்கிற பொருள்.
எல்லாமே கிடைக்கிற பொருள். இது கம்பெனி போய் வாங்கிட்டு வருமா? அதெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கிற பொருள் தானே எல்லாமே.
இல்ல, நம்ம வீட்டுல ஆமா சார்.
அவ்வளவுதாம்மா. இப்போ என்ன செய்யணும்னா கொஞ்சம் இருங்க. இப்போ இவங்க செய்ய போறாங்க. இது மாதிரி உட்காருங்க. இதுல தயிரை ஒண்ணா ஊத்துங்க.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உட்காந்து உட்காந்து.
உட்காந்து செய்யுமா? ஃபுல்லா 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 ஊத்து. மெதுவா ஊத்துங்க, மெதுவா ஊத்துங்க.
மேல போட்டா குடிக்கிற மாதிரி இது பண்ணு.
அவர் தான் விவசாயம் பண்றத ராவடிங்களா
அது ராவடியா போடுது.
கழுவி அதில் ஊத்துங்க, தொடச்சுங்க.
தண்ணி எடுத்து ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா, பெரிய.
தண்ணியெல்லாம் வேண்டாம், அதுக்கு தண்ணியில ஊத்த வேண்டாம்.
அது செய்யறதுக்கு சலிச்சுக்கிட்டே தான் இந்த மாதிரி மரம் வாங்கி போடுறாங்கன்னு
போயா போயிட்டு வாடா.
நல்லா பேசுங்க, நல்லா இது பண்ணுங்க.
ரெண்டு மூணு மூட்டை தூக்கி வாடா.
நல்லா நல்லா கலப்புங்க.
இது ஒண்ணும் இல்லை, அது செய்யறதுக்கு பார்த்துக்கிட்டே தான் அதெல்லாம்
நல்லா பிரிச்சுக்கணும். எந்த அளவுக்கு
நல்லா இது பண்ணுங்க. ஏன் நல்லா இது பேசுங்க.
இருந்தாவே பொம்பளைங்க மரம் பிடிச்சி நெய்வி அரிசி களி சாப்பிட மாட்டாங்க தெரியுமா?
கரெக்டா சொல்லுது பாரு. ஆம்பளைங்க
இருக்கிறாங்க. பொம்பளைங்களே இருக்கிறாங்க.
அந்த காலத்துல நல்லா நெக்கு நெக்குன்னு சாமி அரைச்சாங்க. சாமி மூச்சோட பாக்குறாங்க. எடுத்ததெல்லாம் பருப்பு, எடுத்ததெல்லாம் அரிசி.
இப்ப அது வேணாம். ஒரு மான கொள்ளு கட்டி வறுத்து கொடு. அவங்க குத்தி தார் கத்துறாங்கன்னா சொல்லி ஏண்டேன்னு சொல்லு.
அதுக்கு மிஷின் போடுறாங்க. இப்ப
நாங்கெல்லாம் சாமியே குத்தி சோறு சாப்பிட்டோம் எங்க காலத்துல. நாங்கெல்லாம் 5-8 பசங்க, ஆம்பளை பசங்க.
60 வயசு பையன்
சாமி ஒரு வீட்டுல மொத்தம்.
அப்பா உனக்கு எம்மா வயசு ஆயிருக்கும்? எம்மா வயசு ஆயிருக்கும்?
எனக்கு வந்து 20 வயசு தான் ஆகுது.
அப்புறம் என்ன கவனி இரு.
பழத்தை போடு.
நாங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் சொல்றோம்.
அதை கேட்டு பாரு.
எங்க வீட்டுக்காரெல்லாம் செய்யுது. எங்க வீட்டுக்காரெல்லாம் அதெல்லாம் அட்டம் எப்ப செய்யற வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. இப்ப இதெல்லாம் குத்துறாங்க.
வீம்புக்கு விலங்கா தின்ட்டு விக்கிட்டு கிடக்குறியா?
அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல, மாறிடுவாரு மாறிடுவாரு, கம்ப்ளீட்டா மாறிடுவாரு.
நெல்லு மட்டும்தான் கொண்டு போய் அரைச்சிட்டு வருவேன்னு வளைஞ்சு மீதெல்லாம் அரைக்க மாட்டேன்.
கேவுரு கூட அரைக்க மாட்டியா?
கேவரெல்லாம் கல்லு இருக்குது, அரைச்சு காட்டிடுது.
சரி, கேவர் கோதுமை கூட மிஷின் மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் அது
இரு, இரு, கோதுமை.
கோதுமை மிஷினுக்கு போகும்.
அப்படி எப்படி?
கேவரெல்லாம் அதுக்குன்னு ஆரி
நீ என்ன எது சொல்ற? அதுக்குன்னு எல்லாம் மிஷின்ல அரைச்சிட்டு
அந்த பழத்தை நல்லா பிசுக்கி விட்டு.
நல்லா பேசுங்க.
ஏய், எங்க வீட்டுக்காரி அரிசி போடுறான்னு ஏன் சொல்ற?
அரைச்சு போடுறாங்க.
அதெல்லாம் தப்பு.
முக்காவாசி அதுல போகுது.
அவங்க வீட்டுக்காரி அரைச்சி போட்டாருனாங்க.
நீ அந்த அளவுக்கு
முருகத்தை குத்தி தின்னுவோம்.
எல்லாம் மிஷின்ல அரைச்சிட்டு வராங்க, செஞ்சு சாப்பிடுறேன்னு சொல்லு.
அந்த அதுவும் போட்டு ஒரே டைம்ல போட்டு கறி.
இதை உடைச்சு கொடுமா, யாராவது ஒருத்தர். இதை நல்லா உடைச்சு பொடி ஆக்கிடுமா.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல போடுங்க.
பரவாயில்ல விடுங்க, எதுவும் நல்லதா போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கலக்குங்க கலக்குங்க. கலக்கி கலக்கி விட்டுட்டு அப்புறமா போடுங்க. கட்டி இல்லாம கரைக்கும்.
கையெழுத்து போட்டீங்களா எல்லாமே அந்த ஃபார்ம்ல, வெள்ளை பேப்பர்ல, அந்த பேப்பர்ல? அதுல இல்ல, அந்த அப்ளிகேஷன் மாதிரி எழுதுறாங்க பாரு, பச்சை பேப்பர்ல ஒண்ணு போட்டுட்டு தான் போகணும்.
போடுங்க. எல்லாமே அப்படியே அப்புறம் கரைச்சிக்கலாம் கரைச்சிக்கலாம்.
அப்பதான் அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, வாங்க.
இவங்க பின்னாடி வந்துக்கிறீங்களா?
எழுதாதவங்க எழுதிருங்க. நான் படிச்சதுக்கு அப்புறம் போங்க, அது கணக்கு வச்சுக்கிறோம், அவ்வளவுதான்.
எங்க ஓடுறீங்க?
யார் கூப்பிடுறாங்க? சரி, அந்த கேன் எடுங்க, அந்த கேன் எடுங்க.
கொடுவா கத்தியாங்க போயிட்டு.
மேகலா கூட கத்தியாங்க.
நல்லா கலக்குமா.
இப்போ கலக்குங்க.
போயிட்டாங்களா?
ஆஹா, போனாலும் கூட எடுத்துக்கோங்க.
கல்யாணம் ஆணைக்கு தாங்க.
அதெல்லாம் இப்ப பேசக்கூடாது, கம்முன்னு.
கல்யாணம்
அப்ப எங்க பேர் எழுதுறது இல்ல பாப்பா? குடும்பத்துக்கு தான் சொல்றேன். கல்யாணம் ஆகாதவங்க தான் அந்த குடும்பத்துல எழுதணும்.
என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு சொல்லுமா? ஏன் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
சின்ன பொண்ணா இருக்குது.
அதை எழுத சொல்லுங்க, அதான் எழுதுவாங்க. கல்யாணம் ஆயிட்டா அவங்க தனி குடும்பம் ஆயிடுவாங்கல்ல, அவங்க வேற எதுல எழுதுவாங்க.
யார் குடும்பம் கேட்டவங்க?
இதை எடுத்து இந்த கேன்ல ஊத்திடுவாங்கம்மா. ஊத்திருங்க அந்த கேன்ல வந்து சிந்தாம
அப்புறம் வெள்ளத்தை கரைச்சிக்கு ஊத்திக்கலாம். அப்புறம் இருக்கட்டும் இருக்கட்டும், மேலாவ ஊத்துங்க.
வேற ஏதாவது கீழே ஏதாவது வச்சு ஊத்துருங்களா?
கீழே ஒரு பாத்திரம் வச்சுங்க, இது பத்தாது. ஸோ ஒரு டம்ளர்ல கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க.
தூக்குங்க தூக்குங்க.
ஆஹா,
டம்ளர்ல மட்டும் தூக்குமா? ஆமா, நிறைய சிந்தது மக்கள்.
அதுல ஊத்துனாலும் அப்படிதான் இருக்கும்.
நல்லா
புடி புடி
வேணா போய் இருங்கம்மா, ஊத்துறேன்.
தண்ணி ஊத்தக்கூடாது.
தண்ணி ஊத்தக்கூடாது. அதான் அப்புறம்
ரேட்டு பண்ணாடி வாசனை ஓடிட்டே
அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி ஊற்றுவாங்க. அது இன்னும் கொஞ்சம் மரத்துக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம்.
கெட்டியா இருக்குதா?
இப்ப தண்ணி ஊத்துன்றா.
எல்லாம் எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க.
வாங்கிடவா?
வருஷத்துல எப்பனா ஒரு
வருஷத்துல எப்ப வேணாலும்.
மாடியா
இந்த இவங்க ஆண்கள்லாம் வந்திருக்காங்க பாருப்பா, அவங்க வீட்டுக்கார அம்மா பேரை எழுதி அந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாக பண்ணிடுங்க.
ஏ மேனுங்க, எந்த இதுல நான் போற பசங்க
தயார் பண்ணிட்டு இருக்கீங்க, போறீங்கன்றீங்க.
நாங்க கொப்பரை இறக்கணும். பசங்க கிட்ட வச்சீங்கன்னா கூட இன்னும் பசங்க போட்டு அடிச்சிருவாங்க.
குடிச்சாலும் ஒண்ணாவாது என்ன?
பசங்க நல்லா சாப்பிடுவாங்க.
என்ன வெல்லம் வெல்லமும் தேங்காய் வெல்லம் தேங்காய் சாப்பிடுறது இல்லையா?
வெல்லம் வாழைப்பழம் தயிர் உடம்புக்கு அவ்வளவு நல்ல சத்து இது.
நம்ம பயிறு கடிக்கலாம் செஞ்சு வச்சா பசங்க அவங்க அடிச்சு தள்ளிடுவாங்க.
டேஸ்டா தான் இருக்கும்.
நல்ல டேஸ்டா இருக்கும்.
காய்க்கு எல்லாமே அடிக்கலாம், நெல்
தள்ளி போடுவாங்க.
அடி தள்ளி
ரெண்டு கட்டி நெருக்கிட்டாங்க வெல்லம்.
ஆமா ஆமா ஆமா. இல்ல ஒரு கட்டி கூட வச்சிருங்கம்மா. ஏமா ஒண்ணு உடச்சு ஒண்ணு வைங்க.
நல்லா நெருக்கியாச்சு.
நறுக்கியாச்சா? சரி விடுங்க, நறுக்கிட்டா விடுங்க, நறுக்கலாம் ஒண்ணு வச்சிருங்க.
கீழே அந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு ஊத்தி.
100 வருஷம் நடக்கிறாங்க.
அது போதுமா? அதை
வந்து 40 இருந்தாவே தடி பிடிச்சிக்கிறாங்க. கரெக்டா
போதும்.
முடியறதுல.
நீ செஞ்சுக்கிற அப்படி எல்லாம் செய்வாங்க.
அது
பாத்திரத்துல ஊத்து.
எனக்கா?
சரி, அடுத்தது ஒரு ட்ரம் ஒரு பாத்திரம் கொடுங்கம்மா, அதை கரைச்சி வைக்கிற மாதிரி.
இரு, அது இங்க வாங்க.
நம்மளாட்ட எதனா முயற்சி பண்ணி நம்ம செஞ்சாதான் அது செஞ்சா கூட
உனக்கு ட்ரம் இருந்துச்சு, எடுத்துட்டு போ. பட்டுன்னு முடியலங்க, நான் டைம் ஆயிடுச்சு.
ஏம்மா, ஒரு பாத்திரம் ஒண்ணு கொடுங்க. உங்க வீட்டுல தான் வைக்க போறோம் இதை.
எடுத்துட்டு வாயா. உங்க பயிருக்கு தான் பாத்திரம் கரைஞ்சி பாரு, அந்த பாத்திரம்.
அவ்வளோதான். அந்த மூடி வச்சு
மூடி உள்ள வச்சு அழுத்துங்க. மேல கழுவி விடுங்க, சுத்தமா தொடச்சிருங்க.
அங்கே வெளியில் அங்கே தண்ணி இருக்கு தொட்டியில்.
போய் கழுவிட்டு வாங்க அப்படியே. அந்த.